சின்சான் அப்பா அம்மா தயவு செஞ்சு விட்டு போகிறேன். ஹாய் கேஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சின்சான் வந்து விட்டு போனான். அதுவும் இல்லாமல் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கைஸ். ஏன்னா இன்றைக்கி வந்து தமிழ் பிறப்பு வந்து பிறந்திருக்கு. அதனால் யாருக்கெல்லாம் எனக்கு என்னது சொல்லணுமோ நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் எனக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு கொஞ்சம் நல்லா ஏற முடியும். நீங்கள் பண்ணுறது சப்போர்ட்டிவ்ஸ் எங்களுக்கு ரொம்ப நன்றி. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போயிடலாம். ஏ ஹேடி, நீங்கள் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்ன புகை வந்துட்டு இருக்குது? அப்பா அம்மா என்னாச்சு வண்டிக்கு? ஏன் புகை வந்துட்டு இருக்குது? கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு லவ்லி விட்டு போகணும், கஷ்டமாக இருக்குது. பேசாம நான் ஏதாச்சும் ஒரு மெக்கானிக் கூப்பிட்டுட்டா? மெக்கானிக் கூப்பிடலாமா வேணாமா? அப்பா தயவு செஞ்சு மெக்கானிக் கூப்பிடாதீங்க. டேய் அப்பா, நம்மளுக்கு ஒரு ஆள் கிடச்சாங்க. அங்கே ரெண்டு ஆள் இருக்கிறாங்க. சீக்கிரமாக அங்கே போய் பிடிங்க. ஆனால் என்னமோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். ஓ, உள்ள ஒரு குட்டி சாத்தா வந்து அதை போய் பிடிச்சிட்டு வாங்க. காரில் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். நீங்கள் நைஸாக போய் அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டு மெக்கானிக் பண்ணுற மாதிரி பண்ணாதீங்க. அடித்து போட்டு அந்த பையனை தூக்கிட்டு வந்துடுங்க, சரிங்களா? அடித்து போட்டு தூக்கி வந்துடுங்கடா, சரியா? உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு அதான் வேலை. ஒல்லா நீ வந்து குச்சி எடுத்துகிட்டு போய்க்கோ, சரியா? குண்டா நீ ஏதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு போய்க்கோ, சரியா? கல் எடுத்துகிட்டு போய் அவன் பின்னாடி போய் அடிச்சிருங்க, சரியா? இதுதான் உங்களோட இது. நீங்கள் நல்லா பண்ணலைன்னா என்ன ஆகும்னு எனக்கே தெரியாது. ஒழுங்கு முடியாது போய் பண்ணிடுங்க. சரிங்க பாஸ். ஆ ஓகேங்க பாஸ், பண்ணுறோங்க பாஸ். டேய் ஏய் ஏன்டா ஒல்லா? பாஸ் நான் போய் பண்ணுறேன் பாஸ், எங்களால் முடியும் பாஸ். ஏ ஒல்லா வாடா, ஏ மெதுவாக வாடா, சீக்கிரமாக வா. அப்பா இங்கே இருக்கிறோம், இங்கே ஏதாச்சும் பார்த்துருவாங்களா? ஏய் ஒல்லா வாடா, நீ தான்டா முன்னாடி வரணும். ஏ போடா குண்டா, நீ முன்னாடி போடா. ஏய் ஏய் எனக்கு யாரை பார்த்தா முன்னாடி போன்னு சொல்கிற? நீ வாடா முன்னாடி ஒல்லா. ஏ போடா குண்டா. சரி நானே போய் தொலைறேன். எப்படி கூப்பிட்றது? சரி சார் மேம்னே கூப்பிடலாம். சார் அண்ட் மேம், உங்களுக்கு இந்த காரில் ஏதாச்சும் பிரச்சனையா? நான் உங்களுக்கு உதவலாமா? உதவலாம்னா சொல்லுங்கள். காருக்கு என்னமோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். இன்ஜின்லேருந்து புகை வருது. ஆமாங்க, இன்ஜின்லேருந்து புகை வருது, என்னால் முடியாது. நீங்கள் மெக்கானிக் காரீங்களா? ரொம்ப நன்றிங்க. நீங்கள் எங்கள் கார் மட்டும் கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க. உங்களுக்கு அமௌண்ட் வேணால் பண்ணி கொடுத்துறேன். சரிங்க சார், நாங்கள் பண்ணிக்கோங்க சார். கொஞ்சம் நீங்கள் அத்த தூரம் நில்லுங்க, நாங்கள் வேணால் அங்கே பண்ணிட்டு வந்துடுறோம், சரிங்களா சார்? இந்த மாதிரி தாங்க சார் பண்ணோம். ஓகே தம்பி, பண்ணு தம்பி, சீக்கிரம் பண்ணு, அங்கே நான் கொஞ்சம் தூரம் போகணும், சரியா தம்பி? யார் இந்த குண்டா உள்ளா இவன் இப்படி இருக்கிறாங்க? ஐயோ பயமா. நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Bye guys.